Praise Lord. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு நடத்தும் ஜெபித்து ஜெயமெடுப்போம் என்கின்ற இந்த உபவாச கூடுகையின் ஏழாம் நாளுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி சங்கீதம் 143:10 வசனம். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. இந்த பகுதி சொல்லுது, கர்த்தாவே உமக்கு பிரியமானதை செய்ய போதித்தருளும், எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியில் நடத்துவாராக. நாம் கர்த்தருக்கு பிரியமா வாழணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் கர்த்தருக்கு பிரியமா வாழணும்னா பலருடைய போதனை கர்த்தருக்கு பிரியமா நம்ம வாழ வைக்காது. ஆனால் இந்த வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு பிரியமா நம்ம வாழணும்னா கர்த்தாவே நீரே எனக்கு போதியும் அப்படின்னு சொல்லுது. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன். ஆண்டவர் தான் நம்முடைய தேவனாய் இருக்கிறார் என்பது உண்மையா இருக்கும்னு சொன்னால் நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே நீரே என்னை போதித்து நடத்துவீராக அப்படி என்று சொல்லி நாம் ஜெபிக்க வேண்டும். அதுக்கப்புறம் சொல்லுது, அவர் நம்மை போதித்து நடத்துறது மாத்திரமல்ல, அவருடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. நம்மை செம்மையான வழியிலே நடத்துவதற்கு தேவன் தன்னுடைய ஆவியை கொடுத்திருக்கிறார். அந்த தேவ ஆவியானவர் நம்மை சகல சத்தியத்துக்குள்ளும் நம்மை நடத்துவார். அவர்தான் நம்மை செம்மையான வழியிலே நடத்துகிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. உதாரணத்துக்கு அப்போஸ்தலர்ல ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரத்துல ஒரு சம்பவம். என்ன சம்பவம்னா நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். அப்போஸ்தலர் 13:10-11 அந்த வசனத்தை வாசிக்கிறேன். எல்லா கபடும் எல்லா பொல்லாங்கும் நிறைந்தவனே, பிசாசின் மகனே, நீதிக்கெல்லாம் பகைஞனே, கர்த்தருடைய செம்மையான வழியை புரட்டுவதில் ஓய மாட்டாயோ அப்படின்னு பவுல் சொல்றார். என்ன ஏன் இப்படி சொல்றாருன்னா, கர்த்தருக்கு பிரியமானது செய்யணும்னா கர்த்தருடைய ஆவியானவர் தான் கூட இருக்கணும். கர்த்தருடைய ஆவியானவர் தான் நம்மை செம்மையான வழியில நடத்துவாரு அப்படின்னு நம்ம கவனிச்சோம். இங்க பாத்தீங்கன்னா செம்மையான வழியை விட்டு புரட்டுவதை குறித்து நாம் பார்க்கிறோம். யார் அப்படின்னு சொன்னா, ஒரு மாய வித்தைக்காரன் செம்மையான வழியை விட்டு புரட்டுவதற்காக செயல்படுகிறான். அப்பொழுது பவுல் நின்று அவனை கடிந்து கொள்கிறார். எப்படி கடிந்து கொள்கிறார் என்று சொன்னால், எல்லா கபடும் எல்லா பொல்லாங்கும் நிறைந்தவனே. அப்ப கபடும் பொல்லாங்கும் நிறைஞ்சவன் செம்மையான வழியில போறதுக்கு விட மாட்டான். அப்புறம் பாருங்க, பிசாசின் மகனேன்றார்.
நீதிக்கெல்லாம் பகைஞனேன்றார். கர்த்தருடைய செம்மையான வழிகளை புரட்டுவதில் ஓய மாட்டாயோ. கர்த்தருடைய செம்மையான வழியில இருந்து புரண்டு போய் கர்த்தருக்கு மாறா நடக்கணும்னு சொல்லிட்டு பிசாசு செயல்படுகிறான். ஆகவேதான் நாம் பிசாசுக்கு எதிர்த்து நின்று கர்த்தருடைய ஆவியினாலே கர்த்தாவே நீரே என்னை செம்மையான வழியில் நடத்துங்க ஆண்டவரே என்று சொல்லி ஜெபசிந்தையோடு கூட கர்த்தருடைய போதனையை கேட்டு நாம் நடப்போம் என்று சொன்னால் நிச்சயமாய் கர்த்தர் பிரியமாயிருப்பார். அதனால தான் வசனம் சொல்லுது, உமக்கு பிரியமானபடி நடக்க கர்த்தாவே நீரே என்னை போதித்து நடத்துங்க, உங்க நல்ல ஆவிதான் என்னை செம்மையான வழியில நடத்தட்டும் அப்படின்னு ஒரு ஜெப நிறைந்த ஒரு வேத வசனம். நம்ம ஜெபம் பண்ணலாமா? பிதாவே உமக்கு நன்றி அப்பா, சர்வ வல்லவரே நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி எங்களை செம்மையான வழியில் நடத்துட்டாப்பா. பிசாசின் மகன் எங்களை செம்மையான வழியை விட்டு புரட்ட பார்க்கிறான். நீதிக்கெல்லாம் பகைஞனா இருக்கிற பிசாசு மாயவித்தைக்காரன் எங்களை செம்மையான வழியை விட்டு புரட்ட நினைக்கிறான். ஆனால் எல்லாவற்றுக்கும் எதிர்த்து நின்று ஆவியானவரே நீரே என் தேவன், உம்முடைய ஆவி மட்டுமே எங்களை செம்மையான வழியில நடத்த முடியாது உம்முடைய சமூகத்தில் வேண்டுதல் செய்கிறோம். ஜெபத்தில் இருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உம்முடைய ஆவியில நிறைந்து செம்மையான வழியில நடக்க என் ஒவ்வொருவருக்கும் நீர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.